திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. குருவருளாலும் திருவருளாலும் கருவாசம் போக்கும் திருவாசகம் எட்டாம் திருமுறையில் இருந்து மணிவாசக பெருந்தகை அருளிச் செய்த திருச்சதகம். திருச்சதகத்திலிருந்து மூன்று சுட்டறுத்தல். மெய்மையே வடிவாக விளங்கும் இறைவனை உணர்தல். மலவாசனை தாக்காமல் இருக்கும் பொருட்டு சுட்டி எறியக்கூடிய காட்சியினால் பிறவி வரும். சுட்டறுத்தல் என்பது இது குடம், இது படம் என்று உலகப் பொருள்களை பகுத்து காட்டியும் கருவி கரணங்களால் அறியும் ஒருபுடை அறிவை ஒழித்தலை குறிக்கும். இங்ஙனம் சுட்டி அறிவதால் உலகம் காட்சிப்பட்டு மயக்க அறிவு தோன்றி பிறவிக்கு வித்தாகும். அதன் பயனாக சிவகாட்சி மறைந்துவிடும். எனவே சுட்டி அறியும் அறிவை அறுக்க வேண்டி எம்பெருமானிடம் விண்ணப்பம் செய்கின்றார் மணிவாசகப் பெருந்தகை. திருச்சிற்றம். வெள்ளம்தாள் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே எனக் கேட்டு வேட்ட நெஞ்சார் பள்ளம்தான் ஒரு புணரில் கீழ்மேலாக பதைத்துருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய்க்கு உள்ளந்தால் நின்றொச்சி அளவும் நெஞ்சாய் ஒரு காதால் உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா வெள்ளம்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் கண்ணினையும் மரமாம் தீவினையினேற்கே. வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று போது நான் வினைகேடன் என்பாய் போல இணையன் நான் என்றுன்னை அறிவித்தென்னை ஆட்கொண்டு எம்பிரான் ஆனாய்க் கிரும்பின் பாவை அணைய நான் பாடே நின்றாடே நந்தோ அலறீடேன் உளறீடேன் ஆவி சோரேன் முனைவனே முறையோ நான் ஆனவாறு முடிவறியேன் முதலந்தம் மாயினானே.
ஆய நான் மறையவனும் நீயே ஆதல் அறிந்து யான் யாவரினும் கடையன் ஆய நாயினே நாதலையும் நோக்கி கண்டும் நாதனே நானுனக்கோர் அன்பன் என்பேன். ஆயினேன் ஆதலால் ஆண்டு கொண்டாய் அடியார்தாம் எல்லையே அன்றி மற்றோர் பேயனேன் இதுதான் நின் பெருமை அன்றே எம்பெருமான் என் சொல்லி பேசுகேனே. பேசில் தாம் ஈசனே எந்தா எந்தை பெருமானே என்றென்று பேசி பேசி பூசில் தாம் திருநீரே நிறைய பூசி போற்றியும் பெருமானே என்று பின்றாம். நேசத்தால் பிறப்பிறப்பை கடந்தார் தம்மை ஆண்டானே அவாவெல்ல கள்வனேனை மாசற்ற மணிக்குன்றே எந்தாயந்தோ என்னை நீ ஆட்கொண்ட வண்ணம்தானே. வண்ணம்தான் சேயதன்று வெளிதே அன்று அநேகன் ஏகன் அணுவணுவில் இறந்தாயென்றங்கு என்னந்தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எய்துமாறறியாத எந்தாய் உந்தன் வண்ணம்தான் அது காட்டி வடிவு காட்டி மலர்கழல்கள் அவை காட்டி வழியற்றேனை தின்னந்தான் பிறவாமல் காத்தாட்கொண்டாய் எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கேனே. சிந்தனை நின் தனக்காக்கி நாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாத போது காக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்குன் மணிவார்த்தை காக்கி ஐம்புலன்கள் ஆற வந்தனையாட்கொண்டுள்ளே புகுந்த விச்சை மாலமுத பெருங்கடலே மலையே உன்னை தந்தனை செந்தாமரை காடணைய மேனி தனிச்சுடரே இரண்டும் இல் தனிய நேர்க்கே.
தனியனேன் பெரும்பிறவி வெவ்வத்தெவ்வ தடந்திரையால் ஏற்றுண்டு பற்றொன்றின்றி கனியை நேர் துவர்வாயார் என்னும் காலால் கலக்குண்டு காமவான் சுரவின் வாய்ப்பட்டு இனி என்னே உய்யுமாறு என்றென்றெண்ணி அஞ்செழுத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேனை முனைவனே முதலந்தம் எல்லாமல்லல் கரைகாட்டி ஆட்கொண்டாய் மூர்க்க நேர்க்கே. கேட்டாரும் அறியாதான் கேடொன்றில்லான் கிளையிலான் கேளாதே எல்லாம் கேட்டான் நாட்டார்கள் விழித்திருப்ப ஞாலத்துள்ளே நாயினுக்கு தவிசிட்டு நாயினேற்கே காட்டாதன எல்லாம் காட்டி பின்னும் கேளாதன எல்லாம் கேட்பித்தென்னை நிட்டேயும் பிறவாமல் காத்தாட்கொண்டான் எம்பெருமான் செய்திட்ட விச்சைதானே. தான் இது ஒப்பது உண்டோ கேட்கில் மிகுகாதல் அடியார்தம் அடியன்னாக்கி அச்சம் தீர்த்தாட்கொண்டான் அமுதம் ஊறி அகம் நெகுவே புகுந்தாண்டான் அன்பு கூர அச்சன் ஆண் பெண் அலி ஆகாசம் ஆகி ஆரழலாய் அந்தமாய் அப்பால் நின்ற செச்சை மாமலர் பொறையும் மேனியங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர் கோவே. தேவர்கோ அறியாத தேவ தேவன் செழும்பொழில்கள் பயந்து காத்தளிக்கும் மற்றை மூவர் கோனாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாதாளும் பாகத்தெந்தை யாவர்கோன் என்னையும் வந்து ஆண்டு கொண்டான் யாமார்க்கும் கொடியல்லோம் யாதும் அஞ்சோம் மேவினோம் அவனடியார் அடியாரோடும் மேன்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே.